வணக்கம் இசை நண்பர்களே. இன்றைக்கி நம்மகிட்ட என்ன வந்திருக்குன்னா பக்தி பாடல்கள் எல்பி ரெக்கார்டு வந்திருக்கு. என்னென்ன இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்ரீ காமாட்சி சுப்ரபாதம், ms suppulakshmi அம்மா அவங்க வந்து பாடினது. அப்புறம் வந்து சபரிக்கு செல்வம், வீரமணி கே வீரமணி ஐயா, கே சோமு அவங்க பாடினது சபரிக்கு செல்வம் ஐயப்பன். அப்புறம் வந்து மியூசிக்கல் ஸ்கிட்ஸ் சவுத் இந்தியா, டிஎம்எஸோட ஹிட் பாடல்கள். அப்புறம் வந்து கிருஷ்ணகானம் கிருஷ்ணகானம் அப்புறம் ஐயப்பன் பாடல்கள், மறுபடி ஒரு ஐயப்பன் எல்பி. அப்புறம் பட்டினத்தார் அருணகிரிநாதர் எல்பி. அப்புறம் வந்து காசி ராமேஸ்வரம் அது சம்மந்தப்பட்ட பாடல்கள். இது வந்து ms suppulakshmi அம்மா பாடினது. அப்புறம் பாரதியார், ஏவிஎம் வெளியிட்ட பாரதியார் பாடல்கள், முக்கியமான ஒரு ஒரு எல்பி இது வந்து. அப்புறம் சூலமங்கலம் சகோதரிகள் பாடின சக்திவேல் சக்திவேல் அப்படிங்கிற எல்பி இது இப்போ நம்மகிட்ட வந்திருக்கு. பக்தி சம்பந்தமாக பாடல் விரும்பி கேட்குறவங்க யாராக இருந்தாலும் தொடர்பு கொள்ளலாம். எல்பி வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா இருக்குது, ரெக்கார்டு எல்லாமே நல்லா இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகே, யாரும் வேணும்னா நீங்கள் என்னைய தொடர்பு கொள்ளுங்கள்.